அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கல்யாணத்தே நிலா காய்ச்சாத பால் நிலா, நீதானே வான் நிலா, என்
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டில் நடந்த ஹல்தி ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் வந்து மறுநாள் மஞ்சள் ஃபங்க்ஷன், இது ரெண்டுமே தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னால் ஃபுல்லாக வந்து பிரைவேசி காரணமாக நான் அப்லோட் பண்ண முடியல. ஒரு சில கிளிப் மட்டும் தான் நான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. ஸோ அந்த வீடியோ மட்டும் நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
என்னோடு வானிலா, தேயாத வெண்ணிலா, உன் காதல் கண்ணிலா, ஆகாயம்.
இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாலு நாள் நடந்துச்சுங்க. நிற்க கூட முடியல, தங்க கூட நேரம் இல்லைன்னா பார்த்துக்குங்களேன். அம்முட்டு பிஸியாக தான் போச்சு. வருஷம் கழித்து எங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு கல்யாணங்க. என் பெரிய அண்ணன் பொண்ணுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஆஃப்டர் பிரேக் சொல்லலாம். அதுக்கப்புறம் சில வருடங்கள் கழித்து இந்த எங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன். ஸோ அதனால் பயங்கரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா?
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ் எல்லாரும் ஒன்றா இருந்து அவ்வளோ ஜாலியாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் பொதுவாக மேரேஜ்க்கு முன்னாடி வந்து மஞ்சள் ஃபங்க்ஷன் தான் பண்ணுவோம். இப்படி ஹல்திலாம் பண்ண மாட்டோம். வெள்ளிக்கிழமை வந்து மாமியார் வீட்டில் ஜனங்கள்லாம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. பொண்ணுக்கு கொடுக்குற சீர்வரிசை, அதாவது அவளுக்கு வேண்டிய சாரீ, சுடிஸ், புர்கா, அசசரிஸ் இதெல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஹல்தி ஃபங்க்ஷன் மாதிரி நடத்திட்டோம். பொண்ணுக்கு ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் வந்து வாங்கியிருந்தோம். எப்படின்னா ஒயிட் கலரில் வந்து ஆஃப் சாரி மாதிரி வரும். சூப்பராக இருந்தது அவளுக்கு இந்த ட்ரெஸ்ஸு. வீட்டில் நாங்கள் எல்லாருமே எல்லோ கலர் சாரீ கட்டியிருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் எல்லாம் ஒரே மாதிரி எல்லோ கலர் சாரீ கட்டியிருந்தது. அப்புறம் பசங்கள்லாம் நிறைய சேட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு நைட்டு ஒரு எயிட் நைன் ஓ கிளாக் மேலே தான் வந்து சாப்பிட்டோம். பரோட்டா அப்புறம் கறி குழம்பு வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் சாப்பிட்டோம். அதை நான் வீடியோ எடுக்க முடியல. அண்ட் நெக்ஸ்ட் டே வந்து சாட்டர்டே சாட்டர்டே வந்து சீக்கிரமாகவே நாங்கள் காலையில் வீட்டுக்கு கிளம்பிட்டோம், அண்ணன் வீட்டுக்கு. ஏன்னா வீட்டில் வந்து மௌலுது ஓதுனாங்க, அதுக்கப்புறம் குரான் ஓதுனாங்க. பொதுவாக கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் வீட்டில் வந்து இந்த மாதிரி மௌலுதெல்லாம் ஓதுறது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
வீட்ல வந்து குரான் ஓதிட்டு, மௌலுதெல்லாம் ஓதிட்டு இருந்தாங்க. நாங்க எல்லாரும் மண்டபத்துக்கு வந்தாச்சு. கல்யாண பொண்ணுக்கு வந்து இங்க தான் வந்து மஞ்சள் ஃபங்ஷன் பண்ணோம். என்னால மஞ்சள் ஃபங்ஷன் வீடியோ எடுக்க முடியல. அ அப்புறம் வந்து மதியத்துக்கு வந்து கீ ரைஸும், மட்டன் கிரேவி, தால்ச்சா இதெல்லாம் வந்து செஞ்சிருந்தாங்க. இது ஓலைப்பெட்டியில வந்து அ நெறைய பேருக்கு வந்து சாப்பாடு நேர்ந்துக்கிட்டு குடுக்குறது. எப்படின்னா, சில்வர் பாத்திரம் இல்லன்னா சில பேரு வாளி, அ சட்டி இந்த மாரி இதெல்லாம் சின்னதா வச்சு பண்ணுவாங்க. இப்படி ட்ரெடிஷ்னலா இருக்கணும்னு சொல்லிட்டு, அந்த பனை ஓலையில செஞ்ச அந்த பெட்டி இருக்குல்ல, அதில சூப்பரா வந்து கீ ரைஸ் மணக்க மணக்க வச்சு, தால்ச்சா, அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு இதெல்லாம் வச்சு அ நெறைய பேருக்கு வந்து சாப்பாடு குடுத்தோம். அதுக்கும் கீழ வந்து ஒரு சில்வர் கோப்பை, ஒரு மங்கு மாரி வச்சு, அதுக்கு உள்ளக்க இந்த மாரி வச்சிருந்தோம். பார்க்கவே அவ்ளோ அழகா ட்ரெடிஷ்னலா இருந்தது. நெறைய பேருக்கு சாப்பாடு குடுத்தோம். அண்ட் முன்னாடி நாள் சாட்டர்டே நெறைய பேர் ஃபங்ஷனுக்கு வந்து அட்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்க வீட்டு அண்ணன் பசங்களோட நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவளுக்கு வந்து நாங்க வாங்கியிருந்த ரிங்கும் போட்டுட்டு, ஒரு சில ஃபோட்டோ ஷூட்லாம் வீட்ல நாங்க எடுத்துட்டு இருந்தோம். மண்டபத்தில எங்களால எடுக்க முடியல. அதுக்கப்புறம் தான் வந்து ஈவினிங் மேல மெஹந்தியே போட்டோம். அ வெள்ளிக்கிழமை என்னவோ ஹல்தி ஃபங்ஷன். அ ஒரு சில பேர் தான் மெஹந்தி போட முடிஞ்சுச்சு. கல்யாண பொண்ணுக்கு அன்னைக்கு போட முடியல. ஸோ வந்து நாங்க சாட்டர்டே ஈவினிங் மேல தான் மெஹந்தி போட்டோம். எங்களுக்குமே நாங்க போட்டுக்கிட்டோம் அன்னைக்கு மெஹந்தி. சனிக்கிழமை ரொம்ப பிஸியாவே போச்சு. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் அவ்ளோ பிஸியா தான் போயிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்து சண்டே அப்போ தான் மேரேஜ் ஃபங்ஷன். ஸோ இதோடைய கண்டினியூ வீடியோ வரும். இன்ஷா அல்லாஹ் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் ப பாய்.